ஆன்மநேய அன்பு வணக்கம். இந்த உலகம் பேசுவதை பேசாமல் எதையெதையோ பேசிக்கொண்டிருக்கிறது. இதை பெருமான் கதரும் முதிர்கருங் காக்கை என்று பேசுகிறார். வீண்கதை பேசுவார்கள், உலகத்தை பற்றி பேசுவார்கள், தன் தலைவனையும் தன்னையும் பற்றி பேச மாட்டார்கள். இதையே பெருமான் நினை பேசாத வாய் கூழுக்கும் ஏக்கற்றிருக்கும் வாய், பேசும் வாய் தெல்லமுது உண்ணும் வாய், நினை வணங்காத்தலை இகழ்விறகு எடுக்கும் தலை, நினை வணங்கும் தலை மன்னர் முடிமேல் இருக்கும் முடியுடைய தலை, நினை காணாத கண்கள் அழும் கண்கள், நினை காணும் கண்கள் மிக்க ஒளிமேவும் கண்கள், நின் புகழ் கேளாச் செவி துக்கச் செய்திகளை கேட்கும் செவி, நின் புகழ் கேட்கும் செவி விழாக்களின் சுபத்தை கேட்கும் செவி, நினை குவியாத கை பிச்சை பிச்சை கேட்டு நீளும் கை, குவிந்த கை பொன்னை வழங்கும் கைகளாகும். இப்பொழுது புரிகிறதா எதை கேட்க வேண்டும்?